ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கிய செய்தியை சொல்ல வந்தேன். அதனால் இந்த பதிவினை பார்த்தவுடன் இந்த தாயின் வாக்கை முழுவதுமாக கேள். ஏனென்றால் என் குழந்தை சில பிரச்சனையில் மூழ்கி இருக்கிறது. தாயே, எந்த வகையிலாவது உதவுங்கள். varahi அம்மா எனக்கு உதவி செய்ய என் இல்லத்திற்கு வரமாட்டீர்களா என்று என் குழந்தையானது அதிகமாக அழுது கொண்டிருக்கிறது. அதனால்தான் உன் இல்லத்திற்கு கண்டிப்பாக வரப்போகிறேன். அதே போல உன் இல்லத்தில் நான் இருக்கிறேன் என்றாலும் கண்டிப்பாக இந்த வாக்கானது உன் கண்ணில் படும் என்பதை நான் உனக்கு இந்த சமயத்தில் சொல்ல இருக்கிறேன். அதே போல நான் தேடியும் வரப்போகிறேன். இரண்டு விஷயம் உன் குழந்தைக்கு நடக்கப் போகிறது. அதனால்தான் உன் இல்லத்தில் ஏற்கனவே நான் வந்துவிட்டேன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன லீலைகள் நடத்தப் போகிறேன் என்று முதல் கட்டமாக இந்த தாயின் வாக்கை கேள். ஏனென்றால் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அது என்னவென்றால் சில விஷயங்களை நீ இழக்கப் போகிறாய். ஒன்று பெறப்போகிறாய், இன்னொன்று நீ இழக்கப் போகிறாய். என்ன அது இழக்கக்கூடிய விஷயம்? முதலில் இழக்கக்கூடிய விஷயத்தை தெரிந்து கொள். ஏனென்றால் என் குழந்தை துரோகம் செய்தவர், ஏமாற்றியவர், நம்பிக்கையான வார்த்தையை கொடுத்து அவர்களுடைய சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்ட நபர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ இழக்கப் போகிறாய். ஆனால் இழப்பு என்பது அவர்களுக்குத்தான், உனக்குத்தான் சந்தோஷம். ஆனால் நீ யாரையாவது உண்மையாக அன்பு வைத்து விட்டால், ஐயோ இவர்கள் நம்மை விட்டு விலகி விட்டார்களே, ஏன் இப்படி விலகினார்கள், எதற்காக இந்த விஷயம் நடந்தது, ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் நான் நம்பியவர்களை எல்லாம் இப்படி செய்கிறார்கள் என்று கேட்ட மனிதர்களை நினைத்து அழுது கொண்டிருப்பாய். அதை நான் புரிய வைக்க வேண்டும் அல்லவா? அந்த நபரை தான் நீ இழந்து இருக்கிறாய் என்று உனக்கு நான் உணர்த்த வேண்டும் அல்லவா? அதனால்தான் என் குழந்தையே, நீ இழக்கக்கூடிய விஷயம் உனக்கு தகுதியற்றது.
அதே போல் உனக்கு துரோகம் செய்திருக்கும், ஏமாற்றியிருக்கும் காரணம் என்ன தெரியுமா? இந்த varahi தாயானவள் என் வாழ்க்கையில் வந்த பிறகு எந்த கெட்டதும் எந்த கெட்ட விஷயமும் உன் இல்லத்தில் இருக்காது. இதுதான் உனக்கு முதல் பிரச்சனை. ஆனால் என் குழந்தை அந்த இடத்தில் தவறாக புரிந்து கொள்ளும். ஒரு சில குழந்தை இப்படித்தான் இருக்கிறார்கள். பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வருகிறது, உறவு புரிகிறது. திடீரென்று நன்றாக பேசிய நபர்கள் எல்லாம், பழகி இருந்த நபர்கள் எல்லாம் திடீரென்று காணாமல் போயிருப்பார். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் கனவில் என்னுடைய குழந்தை இன்னொரு முறை நீ ஏமாற்றினால் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் மரண தண்டனை தான் உனக்கு கொடுப்பேன் என்று கனவில் போய் மிரட்டி இருக்கிறேன். அதனால்தான் பயந்து கொண்டு உன்னை ஏமாற்றி துரோகம் செய்து கொண்டு ஓடி இருக்கிறார்கள். என்னுடைய லீலைகள் உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. எப்பொழுது புரிந்து கொள்ள முடியும் தெரியுமா? என்னை முழுமையாக நம்பி நடக்கக்கூடிய அனைத்து இழப்புகளும் என் varahi தாயானவள் எனக்காக நல்லது செய்வதற்காகத்தான் இழந்து இருக்கிறேன் என்பதை நம்பக்கூடிய தருணத்தில்தான் கண்டிப்பாக இதை நீ புரிந்து கொள்ள முடியும். இழந்தது அனைத்தும் நல்ல விஷயம் இல்லை என்பதை மட்டும் ஆணித்தரமாக உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இழந்தது அனைத்தும் உனக்கு கெட்டதும் கேடு கெட்ட விஷயங்களை செய்யக்கூடியதும் ஏமாற்றக்கூடியதும் உன்னுடைய அனைத்து சுயநலத்திற்காக உன்னை அவர்கள் பயன்படுத்தி கொண்ட நபர்களை தான் இழந்து இருக்கிறாய் என்பதை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதே போல் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கும் அனைத்து விஷயங்களும் இழக்கப் போகிறாய், இழந்து விட்டாய், இது உண்மை. ஆனால் இனிமேல் பெறக்கூடியதை சொல்கிறேன் கேள். எவரெல்லாம் உன்னை வேண்டாம் என்று சொல்லினாரோ அவர் கண்முன்னே நிச்சயமாக உன்னை வாழ வைத்து காண்பிப்பேன். எது எல்லாம் வேண்டாம் என்று ஆசைப்பட்டாயோ அது அனைத்துமே இரண்டும் மடங்காக உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இன்னொரு விஷயம் உன் வாழ்க்கையில் சிறப்பான விஷயம் என்பது நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய பணபாக்கியம், செல்வ பாக்கியம், குழந்தை பாக்கியம், நோயே இல்லாத வாழ்க்கை என என் குழந்தைக்கு நான் கொடுக்கப் போகிறேன். இன்னும் உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் புகைப்படத்திற்கு முன்னாலோ என் சிலைக்கு முன்னாலோ அழாமல் என் தாயே எனக்காக இதை செய்யுங்கள் என்று எனக்காக சில சிவப்பு மலர்களால் அர்ச்சனை, பிறகு பானகத்தை வைத்து என்னை தாய் போல பாவித்தால் நிச்சயமாக என் குழந்தை போல் நான் பல மடங்கு உன்னை அப்படியே தாங்குவேன்.
அதனால்தான் என் குழந்தைக்கு இந்த விஷயத்தை எல்லாம் தெரிவிக்க வேண்டும். இந்த விஷயம் எல்லாம் என் குழந்தை இழக்கிறது. இந்த பிள்ளையானது என் வாழ்க்கையில் வந்த பிறகு எப்பேற்பட்ட முன்னேற்றத்தை எல்லாம் கொடுக்கப் போகிறேன். என் குழந்தை போல் இந்த உலகத்தில் எவரும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம் பட்டுள்ளது, கவலைப்பட்டுள்ளது, துரோகத்தை சந்தித்துள்ளது. ஆனால் இவை எல்லாமே உன்னை சிறந்த மனிதராக்கும், அதே போல் சிறப்பாக உன்னை வாழ வைக்கும். அதனால்தான் நான் உனக்கு வாக்குகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையானது செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. என் வாக்கை கேட்டாலே உன் வாழ்க்கை மாறும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த பதிவினை கேட்கக்கூடிய அனைவருக்குமே வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும். மனக்குறைகள் விலகும். உன் மனதில் உள்ள பாரங்கள் குறையும். ஒவ்வொரு தருணமும் நீ சந்தோஷமாக இருப்பாய். இதே நோக்கத்தோடு தான் நீ கேட்க வேண்டும். மனதில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் துரோகங்களும் அனைத்துமே விலகி என் குழந்தையின் மனதை ரணப்படுத்தக்கூடிய விஷயத்திற்கு இந்த varahi அம்மாவின் வாக்கானது மருந்தாய் அமைய வேண்டும் என்று தான் இந்த பதிவினை முழுவதுமாக கேள் என்று சொல்கிறேன். பல விஷயத்தை குழப்பிக்கொண்டு அப்படியே அழுவதை விட நான் சொல்லக்கூடிய அந்த 4 ஆறுதல் வார்த்தைகளை கேட்டாலே உன் பிரச்சனைகள் அப்படியே பறந்தோடும். அதை நான் பறந்தோட வைக்கச் செய்கிறேன். ஒவ்வொரு தருணமும் நீ varahi தாயே varahi தாயே என்று உச்சரிக்கும் பொழுது உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் உன் உடலில் இருக்கும் அனைத்து நோய்களும் விலகுகிறது. இது உன் அம்மாவின் சத்திய வாக்கு. இனிமேல் நீ எதையும் நினைத்து அழாதே. நான் உனக்கு எது வேண்டுமோ அதை அப்படியே செய்கிறேன். அதனால் நீ இன்னும் தைரியமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு அற்புதங்கள் அதிகமாக நடக்கப் போகிறது. நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு என்னை நினைத்து கொண்டு நிம்மதியாக இரு. கண்டிப்பாக உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அது வரைக்கும் சற்று பொறுமையாக காத்திரு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.